ஞானமுள்ளவனுக்கும் தேவன் கிருபையும் அறிவுள்ளவனுக்கு எதையும் கேட்கிறாரு? ஞானமுள்ளவனுக்கு தேவன் என்ன செய்றாரு? கிருபையை கொடுக்கிறார். அதே நேரத்துல ஆஹ் அறிவுள்ள நபர்களுக்கு எண்பத்தி ஒன்பதுல இருபத்தி எட்டாவது வசனம், என் கிருபை என்றென்றைக்கு அவனுக்காக காப்பேன், என் உடன்படிக்கையை அவனுக்காக உறுதிப்படுத்துவேன். அறிவுள்ளவன்கிட்ட உடன்படிக்கை பண்ணுவார், ஞானமுள்ளவன்கிட்ட கிருபையை கொடுப்பார். நம்ம என்னைக்கு என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இது தாவீதுக்காக சொல்லப்பட்டதா இருந்தாலும் ஞானமும் அறிவும், அதாவது ஞானம் உள்ளவனுக்கு என்ன உண்டு? பலன் உண்டு. அறிவுள்ளவனுக்கு வல்லமை உண்டு. வல்லமைன்னு சொன்னா பலனுக்கும் வல்லமைக்கும் அப்ப என்ன வித்தியாசம்? பலன் அப்படின்னு சொல்றதுக்கும் வல்லமைன்னு உள்ளதுக்கும் அர்த்தம் என்னது? வல்லமை அப்படின்னு சொல்றது நமக்கு பலன் வந்து உள்ளான ஒரு செயல்பாடு. வல்லமைன்னு சொல்றது அது அந்த பலன்ல இருந்து வெளியே வர்றதுதான் வல்லமை. இல்லாம அது அதிகமான ஒரு சிந்தனை அப்படின்னு சொன்னா இதுதான். என் கிருபை என்றென்றைக்கும் அவனுக்காக. வல்லமையும் ஞானமும் உள்ளவங்களுக்கு கிருபையும் உடன்படியும் நிச்சயமா ஆண்டவர் தந்துண்டு. அப்ப வல்லமையும் ஞானமும் இல்லாதவர்கள், வல்லமை சாரி ஞானமும் அறிவும் இல்லாதவர்களுக்கு கிருபையும் அவருடைய ஆஹ் அவர் என்ன சொல்றாரு? என் கிருபை என்றென்றைக்கு அவனுக்காக காப்பேன், என் உடன்படிக்கை அவனுக்காக ஒரு ஆஹ் உறுதிப்படுத்தப்படும். அவன் சந்ததி என்றென்றைக்கு நிலைத்திருக்கவும் அவன் ராஜ்யம் ஆஹ் ராஜாசனம் வானங்களுக்கு மட்டும் நிலை நிற்கவும் செய்வேன். சரி, இப்ப ஞானம், ஞானம் உள்ளவன் பலன் உள்ளவன். இதுல நம்ம வாசித்ததான இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல என்ன பார்த்தோம் அப்படின்னா, இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல என்ன வாசித்தீங்க? ஆஹ் பலன் உள்ளவர்களுடைய பட்டணத்தையும் மதிலை பட்டணத்தின் மதிலை ஞானமுள்ளவன் ஏறி பிடித்து அவன் நம்பிய அரணை இடித்து போடுகிறான். அப்ப ஞானம் அப்படின்னு சொல்றது ஆக்சுவலா இந்த இடத்துல நம்ம படிக்கிறது ஏற்கனவே நம்ம ஞானத்தை தான் முக்கியப்படுத்திட்டு இருக்கோம். ஞானி யார்? யாருக்கு ஆண்டவர் ஞானத்தை கொடு, யாரு ஞானம் உள்ளவன் சொன்னா தன்னுடைய ஆஹ் மரண நாளை நிச்சயப்படுத்தக்கூடியவன் தான் இது.
ஆஹ் உறுதிப்படுத்தி அதை குறித்த அறிவும் திடனும் உள்ளவன் தான் ஞானி. அப்ப அந்த ஞானிக்கு என்ன இருக்குன்னு சொல்றாரு? பலன் இருக்குன்னு சொல்றாரு. இங்க அடுத்தது அதே ஞானம், அடுத்தது அவனுக்கு பலனும் அறிவுள்ளவன். அப்ப அதான் மரணத்தை குறித்த அறிவு உள்ளவனுக்கு வல்லமையும் அதிகரிக்கப்படும். சரி, இப்போ இங்க நம்ம வாசிக்கும் போது அந்த ஞானம் உள்ள பலம், அந்த பலன் உள்ளவன் என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா, அரணான பட்டணங்கள், அதாவது எந்த தடை தடைகளையும் மேற்கொள்ளுகிறவன், அதான் அர்த்தம். பலனுள்ளவனுடைய பட்டணங்களையும் மதிலை ஞானமுள்ளவன் ஏறி பிடித்து அவன் நம்பின அரணை இடித்து போடுகிறான் சொன்னா, அப்போ ஞானிதான் இங்க முக்கியமான ஆளு. பலனெல்லாம் ஆஹ் அவன் எவ்வளவு பலசாலியா இருந்தாலும் ஞானிதான் அங்க முக்கியமான ஆளுன்றதை பார்க்கிறோம். இந்த ஞானம் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா, எந்த தடைகளையும் மேற்கொண்டு போறதுதான் ஞானம். இந்த இடத்துல நம்ம படிக்கிறது தான் தடைகளை. அரணான பட்டணங்களும் மதில்களை ஏறி பிடித்து அவனுடைய நம்பிக்கை. அவன் மதில் கட்டுறது எதுக்காக கட்டி வச்சிருக்கிறான்? என்ன ஒருத்தரையும் இனி சேதப்படுத்த முடியாது, எனக்கு ஒருத்தரும் என்னது அழிவு கொண்டு வர முடியாது, யாரும் என்ன என்ன செய்ய முடியாது, ஆஹ் மேற்கொள்ள முடியாது. ஒரு மதில் கட்டியாச்சுன்னாலே அந்த மதில் கட்டுக்குள்ள யாரும் உள்ளே ஏற முடியாது. அந்த மதில் கட்டு காட்டுகிறது அதனுடைய உரிமை, அதனுடைய பாதுகாப்பு, அதனுடைய ஆஹ் பலன். அப்ப இது எல்லாவற்றையும், அதாவது எந்த பாதுகாப்புக்குள்ளேயும் எந்த பலனுக்குள்ளேயும் எந்த உம் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அந்த இடங்களை மேற்கொள்ளுகிற, தடைகளை மேற்கொள்ளுகிறது ஞானம். வாழ்க்கையில நமக்கு நிறைய தடைகள் வந்துகிட்டே இருக்கும். அப்ப அந்த தடைகள், அடைப்புகள், இல்லை இது கூட மதில்கள், நமக்கு கடந்து போக முடியாத மதில்கள் நமக்கு அநேகம் வரும். அந்த மதில்களை எல்லாத்தையும் கடந்து போக வைக்கிறது தான் ஞானம். அந்த ஞானம் உள்ளவனுக்கு தான் தேவன் என்ன செய்யறான்னு சொல்ற, கிருபையையும் கிருபையை அவனுக்காக நான் நினைக்கிறேன் காத்து கொண்டிருக்கிறேன், கிருபை அவனுக்கு கொடுக்க வேண்டி காத்துட்டு இருக்கிறேன்னு சொல்றாரு. அது மட்டுமல்ல, அவனோட நான் உடன்படிக்கை பண்ணுவேன்னு சொல்றாரு. என்ன உடன்படிக்கை பண்ணுவாரா? அவனுடைய சந்ததி என்னன்னைக்கு நிலைத்திருக்கவும் அவன் ராஜா ராஜசனம் ராஜாசனம் வானம் மட்டும் எனது நிலை நிற்கவும் செய்வேன். அவன் பிள்ளைகள் என் நியாயங்களின்படி நடவாமல் என் வேதத்தை விட்டு வில அது வேண்டாம். மேல போனா ஆண்டவருடைய உடன்படி ஒரு ஞானம் உள்ளவன். எந்த ஞானம் உள்ளவன்? வாழ்க்கையின் தடைகளை கண்டு சோர்ந்து போகாம இருக்கிற ஒரு மனுஷனை தான் அங்க வந்து ஞானம் சொல்றது. அந்த மதில் கட்டுகள் எல்லாத்தையும் மேற்கொண்டு ஏறுகிறவனை தான் ஞானம். தடைகளை மேற்கொண்டு போறவன் தான் ஞானி. இன்னைக்கு நம்ம பாக்குறது ஒருவேளை மரணத்தை கண்டுபிடிக்கிறவன் மட்டும் இல்ல, பல தடைகள், தடை இருக்கு, தடை இருக்கு, என்னால முடியல, எனக்கு ஆஹ் ஜெபிக்க முடியல, எனக்கு ஆராதிக்க முடியல, எனக்கு பாட முடியல, எனக்கு ஊழியம் செய்ய முடியல, எனக்கு ஆஹ் எனக்கு ஆண்டவர்கிட்ட வர முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம முடியாமைய வெளிப்படுத்துகிற ஒரு ஒருத்தன் வந்து அது ஞானத்துக்கு அடையாளம் இல்லை, ஆஹ் அவன் புத்திமானும் இல்லை, அவன் ஒரு மூடன். அதாவது எனக்கு முடியல அப்படின்னு ஒரு காரியம் எனக்கு முடியல அப்படின்னு ஒருத்தன் சொல்றாங்கன்னா அவன் மூடன். அதே நேரம் தடைகளை மேற்கொண்டு தன்னுடைய ஆஹ் தான் செய்த பொருத்தனைகளை நிறைவேற்றிட்டு இருக்கிறவன் ஞானி. தடைகளையும் மேற்கொண்டு, அது எந்த பெரிய மதில் கட்டா இருந்தாலும் அதை ஏறி போகிறவன் தான் ஞானி. ஆஹ் அந்த மதில் கட்டுக்குள்ள இருக்கிறவனுடைய நம்பிக்கையை தகர்க்கிறது. இவனை அழிச்சிட்டேன், இவனை நம்ம நம்ம நம்பிக்கையை தகர்க்கிறது பிசாசு, நம்ம தகர்க்க வந்திருக்கும் பிசாசு. அவனை தகர்க்கிறவன் தானே நமக்கு ஆராதிக்க விட மாட்டான், ஜெபிக்க விட மாட்டான். ஆஹ் இப்ப நிறைய நேரங்கள்ல என்னது, நம்ம குடும்பங்கள்ல சில குடிப்பழக்கங்கள், சில மோசமான கேரக்டர்கள், என்னதான் நம்ம ஜெபம் பண்ணினாலும், என்னதான் நம்ம தேவனை தேடிட்டு இருந்தாலும், அதையும் வச்சுட்டு தான் தெய்வத்தை தேடிக்கிட்டு நம்ம நினைக்கிறோம் ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்டார், நம்ம ஏத்துக்கிட்டாரு. அவர் அப்படிப்பட்டவனுக்காக தேவன் ஒண்ணும் செய்கிறவர் இல்லை. இந்த தடைகளை மீறி மேற்கொண்டு அந்த சத்ருவினுடைய நம்பிக்கையை தகர்த்து என்ன செய்கிறவன், ஜெயம் எடுக்கிறவனுக்காக தேவன் கிருபையையும் அவருடைய கிருபை என்ன செய்ய என்றென்றைக்கும் காப்பேன் சொல்றார். தடைகளை மேற்கொள்ளுகிறவனுக்கு, அந்த ஞானிக்கு, ஞானி வந்து தடைகளை மேற்கொள்ளணும். அடுத்தது என்ன சொல்றாரு, நான் அவனோட உடன்படிக்கை பண்ணுவேன். அந்த உடன்படிக்கை அவனை என்ன செய்யும், அவன் சந்ததியை என்ன செய்யும், அவன் தொடர்ந்து ஆளுகை செய்ய வைக்கும். இல்லையா? இந்த நம்முடைய லெவலுக்கு பார்த்தோம்னா நம்ம சந்ததியின் ஆசீர்வாதம் தொடர். இன்னைக்கு நமக்கு இருக்கிற ஆசீர்வாதம், அதாவது நம்ம ஒரு காலத்துல நம்முடைய முதியோர்கள் எல்லாம், அதாவது என்னுடைய பின்னணியை நான் பார்க்கும்போது ஆஹ் ஒரு நேரம் ஆகாரத்துக்காக அன்னைக்கு இருபத்தஞ்சு பைசா என்னது தக்காளி வித்த என்னுடைய மாமனார், என்னுடைய சொந்த தாய் மாமன், இருபத்தஞ்சு பைசா, இருபத்தஞ்சு பைசா இல்லை அஞ்சு பைசா பத்து பைசா தான், இருபத்தஞ்சு பைசா விட கிடையாது. ஒரு கிலோ தக்காளி அஞ்சு பைசா பத்து பைசா. அதன் என்ன செய்வாரு, ஐம்பது கிலோ தக்காளி கூட அவன் தலையில வச்சுக்கிட்டு போய் கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு அதுல கிடைக்கிற ஐம்பது கிலோ வித்தா இருபத்தஞ்சு, ஆமா இருபத்தஞ்சு ரூபாய்னா கிடைக்கும். அந்த இருபத்தஞ்சு ரூபாயில கொஞ்சம் ஐம்பது கிலோ ஆனால் அஞ்சு ரூபாய் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் நான் பயங்கரமா கஷ்டப்படுவாங்க. ஆஹ் அதை வித்துக்கிட்டு வந்து அந்த இருபத்தஞ்சு ரூபாயில பத்து ரூபா போல என்னது, பத்து ரூபா இருந்தா அன்னைக்கு போதும் எங்களுக்கு. சம் எல்லா காரியங்களும் நடக்கும். அரிசி வாங்கியிருப்பார், மீன் வாங்கியிருப்பார், சாப்பாட்டுகள்லாம் வாங்கியிருப்பார். அப்ப எல்லாம் வாங்கிட்டு வருவார். அதெல்லாம் யோசித்து பார்க்கிறது. அவ்வளவு வறுமையின் காலகட்டங்கள் ஒரு காலம் இருந்தது. அதை யார் இன்னைக்கு பார்க்குறா? இன்னைக்குள்ள தலைமுறைக்கு எதையாவது தெரியுமா? அதெல்லாம் தெரியவே தெரியாது. இன்னைக்கு இருக்கிற இதே ஆசீர்வாதம் உனக்கு நிலைக்கணும் அப்படின்னு சொன்னா என்ன வேணும்னா ஞானம் வேணும். என்ன ஞானம்? தடைகளை மேற்கொள்ளுகிற ஞானம். என்ன தடை? ஜெபிக்க தடை, ஆராதிக்க தடை, துதிக்க தடை, வேதம் வாசிக்க தடை. வேதம் வாசிக்க பைபிள் எடுத்தோன்னு உறக்கம் வருது. அப்போ இதையெல்லாம் மேற்கொள்ளுகிறத இங்க சொல்லியிருக்குல்ல, பலவானுடைய பட்டணத்தின் மதில்களை ஞானமுள்ளவன் ஏறி பிடித்து. பலவான் தான் அவன், சாத்தான் சும்மா சாதா ஆளுன்னு இல்லை, நல்ல பலவான். அவனுக்கு மதிலை ஏறி பிடிக்கணும். அவனுக்கு கண்ணுல உறக்கத்தை போடுற நேரம் உறங்க ஆஹ் ஜெபிக்க விடாதபடி உறக்கத்தை போடுற நேரம் அந்த உறக்கத்தை மேற்கொள்ளணும். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறது ஐயோ இதை இது என்னுடைய முடியாம என்னுடைய முடியாது, நமக்கு ஞானம் இல்லை. முடியலைன்னு ஒரு வேர்டு வந்தாலே ஞானி இல்லை. ஞானிக்கு முடியலைன்னு ஒரு வேர்டு கிடையாது. ஞானி எப்பவுமே அதை ஏறி பிடிக்கிறவன், அதை மேற்கொள்ளுகிறவன். அதில் இந்த கொரிந்தியர்ல நம்ம வாசிக்கும் போது என்ன வாசித்தோம்? கொரிந்தியர்ல என்ன சொல்லியிருக்குன்னா, எங்களுடைய பேராயுதம், இந்த ஞானியினுடைய பேராயுதம் என்னது? மாம்சத்துக்கு ஏற்றதாயிராமல் அரண்களை, அரண்களை கோட்டை நிர்மூலமாக்குறதுக்கு தெய்வ பலனாய், தெய்வ பலம் உள்ளதா இது தெய்வீக பலன். இப்ப புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். எதுக்கு நான் அந்த வசனத்தை வாசித்தோம்னா, அதாவது எங்களுடைய பேராயுதம் அப்படின்னு சொல்றது தெய்வ பலம். தெய்வ பலம் தான் நம்முடைய ஞானம். கர்த்தருக்கு பயப்படுதெல்லாம் ஞானம்னு பார்த்துருக்கோம். அப்ப அந்த ஞானம் தெய்வ பலம்னு சொன்னோன்னு வேற என்னதோ அப்படின்னு நினைக்கிறது இல்லை. தெய்வ பலம் கர்த்தருக்கு பயப்படும் பயத்தின் அந்த ஞானம், அதுதான் நம்முடைய என்னது ஆஹ் பேராயுதம். தெய்வ பயம்தான் நம்முடைய பேராயுதம். அந்த பேராயுதம் என்ன செய்யும் சொல்லியிருக்க, நம்ம சந்ததியை எங்க கொண்டு போய் விடும்? ஆஹ் வான அளவு உயர்த்தும், மேன்மைப்படுத்தும். இன்னைக்கு அந்த பேராயுதத்தை பற்றி கவலையே பட மாட்டோம். எந்த பேராயுதம்? அந்த தெய்வீகமான அந்த பேராயுதத்தை குறித்து நம்ம என்ன செய்யறது? கவலைப்படுகிறதே இல்லை. அது நமக்கு இருந்தா என்ன, இல்லைங்க என்னன்னு சொல்லி போயிட்டே இருக்கிறோம். ஆஹ் சரி, கடைசியா நம்ம வாசித்த எண்பத்தி நாலாவது சங்கீதத்தின் ஏழோட நிறுத்துறேன். எண்பத்தி நாலுல ஏழுன்னு சொல்லியிருக்கு.
அவர்கள் பலத்தின்மேல் பலமடைந்து.
அவர்கள் பலத்தின் மேல் பலனடைந்து சீயோனிலே தெய்வ சன்னதியில் வந்து காணப்படுவார்கள். அதாவது இந்த அதாவது ஞானமும் அறிவும் உள்ள மனுஷன் அவனுக்காக தேவன் வைத்திருக்கிற அவருடைய கிருபையும் அவருடைய உடன்படிக்கையும், கிருபை டெய்லி காத்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்றார். அவருடைய உடன்படிக்கையும் நமக்காக வைத்திருக்கிறார். அப்ப ஞானமுள்ளவன் யார்? அந்த ஞானம் தெய்வ பயம் உள்ள மனுஷன் தான் ஞானம் உள்ளவன். நம்ம ஞானம் ஞானம் வேற ஒண்ணும் இல்லையே, நம்ம ஞானத்தை தான் நல்லா படிச்சிருக்கோம். தெய்வ பயம், தெய்வ பயம் அதுவும் சொல்லியிருக்கோம். நம்ம இப்ப படிச்சுட்டு இருக்க பாடம் தான் தெய்வ பயம் என்ன என்னது? எனக்கு தெய்வ பயத்தை பற்றி பெரிய தெய்வ பயம் தானே என்னதோ ஆண்டவர் அடிச்சுட்டு பண்ணுவாரு இல்லை. அவருடைய அதிசயங்களையும் அவருடைய செய்கைகளையும் என்னது அவருடைய அதை என்ன செய்யற மனுஷன் ஹலோ
நினைவு கூறுவது.
ஆஹ் நினைவு கூறுகிறார். அவரு தெய்வ பயம் அப்படின்னு சொல்றதே அவருடைய செய்கையும் அவருடைய அதிசயங்களை நினைவு கூற நினைக்கணும். அதுதான் ஒரு தெய்வ பயம். அவர் செய்த பயங்களை நினைச்சிட்டே இருந்தா அதுக்கு பேரு தான் தெய்வ பயம். இல்லாம அவரை அடிச்சிருவாரு கொன்னுருவாருன்னு சொல்றதல்ல நம்முடைய தெய்வ பயம். அதனால அந்த தெய்வ பயம் உள்ளவனுக்கு ஞானி இதுதான் பேரு. அவனுக்கு அறிவும் இருக்கும், அவனுக்கு ஆலோசனையும் இருக்கும். அப்போ அந்த தெய்வ பயம் உள்ள மனுஷன் என்ன செய்வானா, சாத்தானுடைய அதை எந்த ஒரு கோட்டையும் அவன் என்ன செய்வான், மேற்கொள்ளக்கூடியவன். அதை வரணான கோட்டைகளுக்குள்ள கோட்டைகளை ஏறி பிடிக்கக்கூடியவன். தெய்வ பயம் இருந்தாதான் தடைகளை மேற்கொள்ள முடியும். தெய்வ பயம் இல்லாத மனுஷனால தடைகளை மேற்கொள்ள முடியாது. அப்ப தெய்வ பயம் எனக்கு தடைகளை மேற்கொள்ளுது. எதனால மேற்கொள்ளுது? அவருடைய கிருபை எனக்காக காத்துட்டு ஒரு கிருபை, தேவனுடைய கிருபை. அவர் சொல்றாருன்னா உனக்காக கிருபையை தெய்வ பயம் உள்ளவனுக்கு ஞானிக்கு தேவன் கிருப கிருபையை வச்சிட்டு இருக்கிறார், உடன்படிக்கை வச்சிருக்கிறார். இந்த தெய்வ பயம் உள்ளவன் அவனுடைய கிருபையை அனுதினம் அனுபவிக்கிறவனுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் சொல்லியிருக்கு. அவனுடைய சந்ததி வானளவு உயரும் சொல்லியிருக்கு. தடைகளை எல்லாம் மேற்கொண்டு போவார்கள்னு சொல்லியிருக்கு. அடுத்தது இவர்களுக்கு அந்த பே பேராயுதம், இந்த தடைகளை மேற்கொள்ளுகிற பேராயுதம் என்னது? தெய்வ பலம். தெய்வன் தேவனுடைய பலன் அப்படிங்கன்னா அந்த தெய்வ பயம்தான். அந்த தடைகளை மேற்கொள்ளுகிற எங்களுக்குள்ள அரண்களை முறிக்கிறது என்னது? தேவன் மேல் உள்ளதான அந்த பயம், அவருடைய அதிசயங்களை நினைக்கிறது, அவருடைய அற்புதங்கள். இந்த அதிசயம் செய்த தெய்வத்தை நான் ஆராதிக்கும் போது, இந்த அற்புத செயலை செய்கிற தேவனை நான் ஆராதிக்கும் போது இந்த தடைகளை கொண்டு வந்தால் அதை மேற்கொள்ள மாட்டேனா அப்படின்னு சொல்றது. அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்வார்கள் சொல்லியிருக்கு, பலத்தின் மேல பலன் அடைந்து சீயோனில் அவருடைய சன்னதியில தான் எப்பவும் காணப்படுவார். அவருடைய சீயோன் ஆராதனை ஸ்தலத்துல அவருடைய சன்னதியில ஆராதிக்க ஆராதிச்சு ஆராதிச்சு அங்கதான் இருப்பாங்க. அவங்கதான் ஞானி, அவங்கதான் யாரு? ஆராதனையிலும் அவருடைய சமூகத்திலேயும் என்ன காத்திருக்கிறவர்கள் தான் ஞானியும் அறிவாளிகளும். அந்த அனுபவத்தை கர்த்தர் நமக்கு தரும்படியா நம் தெய்வ சமூகத்துல நம்ம கொடுத்து.